ஈழ தேசத்தின் சகோதரி ஒருத்தரவங்க ஸ்டாலினை பெருமைப்படுத்தி பேசுறாங்க. பாத்தீங்களா, ஈழ மக்கள் எல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்த பார்த்தாரு. ஆனா மக்களுக்கு தெரியல, அதாவது ஈழத்துல தமிழ் பெண்கள் சாகடிக்கப்படும் போது, தமிழ் பெண்களை கொலை செய்யும் போது அவருடைய அப்பா தானே, இன்னைக்கு எல்லாம் நம்ம ஐயா ஸ்டாலின் அப்பா அப்பான்னு கூப்பிடுறோம்ல, அவருடைய அப்பா தானே அதிகாரத்தில் இருந்தாரு, வலிமையோட இருந்தாரு. ஆனா தமிழர்கள் சாகடிக்கப்படும் போது, தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்படும் போது எல்லாம் வேடிக்கை பார்த்தாரு. மெரினால தூய்மை பணியாளர்கள் பெண்கள் போராடுறாங்க, எங்களுக்கு எங்களுக்கான வேலையை கொடுங்க, எங்களுடைய பணியை வந்து நிரந்தரமாக்குங்கன்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்காங்க. யாருடைய ஆட்சியில? திராவிட மாடல் ஆட்சியில. இது யாருடைய ஆட்சி? பெண்களுக்கான ஆட்சியை கொடுக்கிற ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. அப்பா அப்பா அவருடைய ஆட்சி அப்படிதானே சொல்றாங்க. அப்பா அப்பான்னு சொல்றீங்களே, ஆனா ரொம்ப தப்பா நடந்துக்கிறீங்களே. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தெரியாம இந்த திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இது பெண்களுக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி. மகளிருக்கு வந்து நாங்க ஏகப்பட்ட திட்டங்களை வகுக்கிறோம், தொகுக்கிறோம், மகளிருக்காகவே இந்த அரசாங்கம் வேலை பார்க்குது என்ற அடிப்படையில பல மேடையில் இந்த திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் பேசியிருக்காரு. சமீபத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாரு. அந்த நிகழ்ச்சியில பெருமையா பேசினாரு. நாங்க வந்து மகளிருக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோங்க, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணிக்கையை வந்து நாங்க கூட்டம் இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுத்தி பேசினாரு. அதாவது திராவிட மாடல் ஆட்சியில தாங்க இதெல்லாம் சாதனைங்க, இலவச திட்டங்கள்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இழிவுபடுத்துறாங்க. அவர்கள் கூட பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்கறத பாராட்டுறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி கொடுக்குதுன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அதே போல பெண்கள் எல்லாம் வர வச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை உயர்த்தி பேசெல்லாம் வச்சு அழகு பார்த்தாரு. அதே போல ஒரு ஈழ சகோதரி கூட, ஈழ பெண் கூட, அப்பா இதை வந்து நான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சிப்பை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் விளம்பரப்படுத்தினாரு. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஆட்சி, அந்த அளவுக்கு பெண்களுக்கான ஆட்சியை ஐயா ஸ்டாலின் கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணாங்க.
குறிப்பா ஈழ தேசத்தின் சகோதரி ஒருத்தரவங்க ஸ்டாலினை பெருமைப்படுத்தி பேசுறாங்க. பாத்தீங்களா, ஈழ மக்கள் எல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்த பார்த்தாரு. ஆனா மக்களுக்கு தெரியல, அதாவது ஈழத்துல தமிழ் பெண்கள் சாகடிக்கப்படும் போது, தமிழ் பெண்களை கொலை செய்யும் போது அவருடைய அப்பா தானே, இன்னைக்கு எல்லாம் நம்ம ஐயா ஸ்டாலின் அப்பா அப்பான்னு கூப்பிடுறோம்ல, அவருடைய அப்பா தானே அதிகாரத்தில் இருந்தாரு, வலிமையோட இருந்தாரு. ஆனா தமிழர்கள் சாகடிக்கப்படும் போது, தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்படும் போது எல்லாம் வேடிக்கை பார்த்தாரு. அதை தடுத்து நிறுத்தல, இந்திய அரசாங்கத்துக்கு கூட்டணி வச்சு துணை போனாரு. ஆனா இன்னைக்கு ஈழ பெண்ணே வச்சு அப்பா ஸ்டாலின்னு பேச வைக்கிறாங்க. ஆனா இவருடைய அப்பா தான் தமிழ் பெண்களை கொன்று குவிப்பதற்கு காரணமா இருந்தாரு. அதை நம்ம மறந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் நினைவுபடுத்துறேன். அதாவது மேடையில மட்டும் இது பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி நாங்க கொடுக்கிறோம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சின்னு இப்ப பெருமை பேசுறீங்களே நீங்க. நீங்க மேடையில மட்டும்தான் பெருமை பேசுறீங்க, ஆனா நிஜத்துல அப்படி இல்லையே. நிஜத்துல நீங்க பெண்களுக்கான ஆட்சியை கொடுக்கறது இல்லையே. மெரினால தூய்மை பணியாளர்கள் பெண்கள் போராடுறாங்க, எங்களுக்கு எங்களுக்கான வேலையை கொடுங்க, எங்களுடைய பணியை வந்து நிரந்தரமாக்குங்கன்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்காங்க. யாருடைய ஆட்சியில? திராவிட மாடல் ஆட்சியில. இது யாருடைய ஆட்சி? பெண்களுக்கான ஆட்சியை கொடுக்கிற ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. அப்பா அப்பா அவருடைய ஆட்சி அப்படிதானே சொல்றாங்க. அப்பா அப்பான்னு சொல்றீங்களே, ஆனா ரொம்ப தப்பா நடந்துக்கிறீங்களே. பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களை தூய்மை பணியாளர்கள் பெண்கள் சென்னையில தலைமைச் செயலகத்தாண்ட போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்துக்கு கொஞ்சமாச்சும் மதிப்பு கொடுத்துக்கலாம், கொடுத்துருக்கலாம். நீங்க அவர்களுடைய உணர்வுகளை மதிச்சிருக்கலாம், அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு செவி கொடுத்து காது கொடுத்து நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா நீங்க கேட்டீங்களா? கேட்கலையே. பாருங்க, ஒரு காணொலி இணைச்சு வரோம் பாருங்க. அதுல இந்த ஆட்சியை பார்த்து மக்கள் பதறாங்க, பயப்படுறாங்க. உனக்கு ஓட்டு போட்டல, ஓட்டு போட்டதால இவ்வளவு அடக்குமுறையை ஏவி விடுற பாரு ஒரு நாள்னு சொல்லிட்டு மக்களே எச்சரிக்கிறாங்க. அவ்வளவு மக்களுடைய வயித்தெரிச்சலை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்து சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. பெண்களை அடிக்கிறது, காவல்துறை அதிகாரிகள் கொடுமை பண்றது, தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு கைது செய்யறது. பாருங்க அந்த காணொலியை.
அதாவது தங்களுடைய உரிமைகளை கேட்டு பெண்களின் உரிமை தொகை, பெண்களுக்காக அவர்களின் உரிமைகளுக்காக நீங்க நிற்கிறோம் அப்படின்னெல்லாம் பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் பெண்கள், மகளிர் தங்களுடைய உரிமையை கேட்டு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. அவர்களுடைய உரிமைகளுக்கு மதிப்பு கொடுக்காம அவர்களை இரவு நேரத்துல கைது செய்யறது. கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு நபர்கள் மேல வழக்கு பதிவு செய்திருக்கிறது இந்த காவல்துறை. யாருடைய ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சி. ஏ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பெண்களுக்கான ஆட்சி, பெண்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஆட்சி. பெண்களின் உரிமையை நிலைநாட்டுறது இப்படிதான் நிலைநாட்டுறீங்களா? இரவு நேரத்துல பெண்களை கைது செய்து அவர்கள் கதர், அந்த கதறல் சத்தம், அப்பா ஸ்டாலின் அவர்களா உங்க காதுக்கு கேட்கலையா? ஆனா எல்லாரையும் வர வச்சு என்னுடைய அரசியலை, நான் முதலமைச்சரா இருக்க, நான் சிறப்பான ஆட்சியை கொடுக்குற, மக்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பாராட்ட வைக்கிறது. நீங்க மேடையில பாராட்டிட்டே இருங்க, அதை நாங்க செய்தி ஆக்குறோம், நாங்க ஊடகத்துல போடுறோம், அதை வெளியிடுறோம், நாங்க விளம்பரம் தேடிக்கிறோம் அப்படின்றத காட்டுறது. நீங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, நீங்க யோசிக்கணும்ல, பெண்கள் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் அவங்க வீட்டுல குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா? சரி, நீங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் எங்க போகுது? பெண்கள் வாங்குறாங்க, அந்த பக்கம் அந்த பெண்களின் கணவர்கள் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு எங்க போகுது? மதுக்கடைக்கு வருது. யாருக்கு வியாபாரம் வருது? தமிழ்நாடு அரசுக்கு வருது. ஐயா ஸ்டாலின் அவருடைய சட்டப்பையில போகுது. அப்ப இந்த ஆயிரம் ரூபாய் இப்படி கொடுத்து அப்படி வாங்குறீங்களே வாங்குறீங்களே, ஆனா வெளியில மட்டும் நாங்க உரிமை தொகை கொடுக்குறோம், பெண்களுக்காக நாங்க கொடுக்குறோம், இந்த உரிமை தொகை நாங்க ஏத்தி தான் கொடுப்போம். இந்த நேரத்துல ஒரு விளம்பரத்தை தேடுறது. தேர்தல் வந்துருச்சுல, தேர்தல் வந்தாலே சின்ராசை பிடிக்க முடியாது. அங்க வந்து வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திரும்பி பார்த்தா தூய்மை பணியாளர்கள் பெண்களை அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. நீங்க இதுக்கு பேரெல்லாம் என்னன்னு கேட்கலாம். இதற்கு பேர் தான் திராவிட மாடல். இவர்கள் மேடையில ஒண்ணு, களத்துல ஒண்ணு, இவர்களுடைய செயல்பாடு இருக்கும். அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா மேடையில மட்டுமே வீரவசனம் பேசி களத்துல பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.